ஐம்பது கிராம் கான்பிளவர் மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தால் போதுங்க. ஒரு கிலோ அளவுக்கு இந்த ஹல்வா செய்யலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் வாங்கினீங்கன்னா அதிக ரேட் வரும். வீட்டில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு கான்பிளவர் மாவு சேர்த்துக்கிறேன். மாவு எடுத்த கப்புலேயே மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த பாம்பே கராச்சி ஹல்வா கடைகளில் போய் ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா அவ்வளோ விலை வரும். இதை வீட்டில் வெறும் ஐம்பது கிராம் மாவு வச்சு ரொம்ப ஈஸியாகவும் அதே டைமில் நிறையாவும் செய்யலாம். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்ற அளவுக்கு. இப்போ நம்ம மாவு எடுத்த கப்புலேயே மூணு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒரு கப்பு கான்பிளவர் மாவுக்கு மூணு கப்பு சர்க்கரைங்கிறது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா இன்னொரு அரை கப்பு அல்லது ஒரு கப்பு கூட நீங்கள் கம்மி பண்ணி கூட செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த இனிப்பு வந்து கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ நம்ம சர்க்கரை எடுத்த கப்புலேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இது போல் கொதிக்க வச்சுக்கிறேன். நல்லா கொதித்து இது போல் நொர நொறையாக வருது பாருங்கள். இப்போ நம்ம கம்பி பதம் செக் பண்ணணும். கம்பி பதம் ஒரு கம்பி பதம் வந்தோன்னே தான் நம்ம அந்த மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை சேர்க்கணும். இது போல் கைகளில் எடுத்து லைட்டாக ஒரு விரலில் தொட்டு பாருங்கள். சுடும், அதனால் பார்த்து கவனமாக செய்யணும். பாருங்கள், இது போல் விரலில் செய்யும்போது இப்படி கம்பி போல் இந்த பாகு வரும். இந்த அளவுக்கு வந்தோடனே இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவை எடுத்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்து கொடுத்துட்டு இப்போ இந்த டைமில் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நல்லா திக்காய் வந்துருங்க. இந்த ஹல்வா ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் இந்த அளவுக்கு திக்காகுது. இன்னும் ரெண்டு மூணு நிமிஷத்தில் நல்லாவே திக்காயிரும். இப்போ நல்லாவே ஓரளவுக்கு திக்காயிருச்சுங்க. கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இந்த ஹல்வா ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. செய்கிறதும் ஈஸி, செலவும் ரொம்ப கம்மி தான். ஆனால் நிறைய ஹல்வா நம்மளுக்கு கிடைக்கும். பொருட்களும் நம்ம கம்மியாக தான் சேர்த்து செய்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா ஹல்வா வந்து நல்லா திக்காகி வந்துருச்சு. நல்லா கிளாஸியாக இருக்குது பாருங்கள். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் தான் மிக்ஸ் பண்ணேன். இந்த அளவுக்கு திக்காயிருச்சு. இப்போ இந்த டைமில் நான் கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா நீங்கள் ஏதாவது நட்ஸ் இருந்தாலும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் ஒரு பத்து பாதாம் பருப்பு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முந்திரி பருப்பு, பிஸ்தா, பாதாம் எது வேணாலும் உங்கள் விருப்பம் தான் சேர்க்கலாம். சேர்க்காமலும் செய்யலாம். நட்ஸு இருந்தால் சேருங்க, இல்லாட்டினாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த இதுக்கு வந்து நட்ஸு சேர்த்து தான் ஆகணும்னு அவசியம் இல்லை. இது இருக்கிறதுனால நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்கு அதிகமாக நெய்யெல்லாம் தேவையில்லை. இந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
இப்போவே அல்வா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் ஃபுட் கலர் கேசரி கலர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆரஞ்சு கலர் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். இந்த மஞ்சள் ஃபுட் கலர் சேர்க்கறதுனால நல்ல ஒரு கலர் வந்து கிடைக்கும் இந்த ஹல்வாக்கு, பார்க்க நல்லாயிருக்கும். அதனால சேர்த்துருக்கிறேன். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், சேர்க்காமலும் செய்யலாம், இல்லாட்டினா கலர் சேர்க்காமலும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்படி இந்த அல்வாவை எடுத்து இது போல் செய்யும்போது அப்படியே மடிப்பு மடிப்பாக உழுவணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து சேர்க்குறது உங்களோட விருப்பம்தான். பார்க்க நல்லா கிளாஸியாக மேலே மினுமினுப்பாக இருக்கும், அதனால சேர்த்துருக்கிறேன். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா ஃபஸ்ட்டு சேர்த்து அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யே போதுமானதாக தான் இருக்கும் இதுக்கு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெய் தடவி வச்ச தட்டில் வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இது போல் ரிப்பன் போல் மடிஞ்சு மடிஞ்சு விழணும். இதுதான் கரெக்டான பதம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா திக்காகி செட்டாகி வரும் ஹல்வா. அதுக்கு முன்னாடி எடுத்துடாதீங்க. எனக்கு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க ஹல்வா செஞ்சு எடுக்கிறதுக்கு. ரொம்ப சூப்பராக இப்போ ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பேச்சுலா வச்சு சரி பண்ணி கொடுத்துக்கிறேன். தட்டில் சேர்த்துட்டு இது நல்லா ஃபேன் காற்றுல வச்சு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறணுன்னா ரொம்ப சூப்பராக செட் ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா ஆற வச்சுட்டேன். இப்போ ஒரு தட்டில் வந்து எடுத்துக்கலாம், ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ஐம்பது கிராம் கான்பிளவர் மாவு வச்சு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எவ்வளோ சூப்பராக ஒரு கிலோ அளவுக்கு நம்ம பாம்பே கராச்சி ஹல்வா செஞ்சுட்டோம். இதை கடைகளில் வாங்கினா எந்த அளவுக்கு ரேட் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். வீட்டில் ரொம்ப ஈஸியாக உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இது போல் செய்து கொடுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, சாஃப்டாக இருக்கும். ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குதுன்னு. இதில் சேர்த்துருக்க அந்த க நட்ஸு, அந்த டியூட்டி ஃப்ரூட்டி எல்லாம் சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.